பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும்.
Praise the Lord. மீட்பரும் ஆண்டவருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனம். நெகேமியா ஒன்பது ஏழு எட்டு. ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்று என்னும் பெயரிட்ட தேவனாகிய கர்த்தர் அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளவனாக கண்டு பின்னால் அவனோடு உடன்படிக்கை பண்ணினார் என்று வாசிக்கிறோம். நாம் நினைக்கிறோம் ஆபிரகாமை கர்த்தர் அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி. கடந்த செய்தியிலே கூட நான் சொல்லியிருந்தேன், ஏழு விதமான ஆசீர்வாதங்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. எடுத்த உடனேயே முதல் முதலாகவே ஏழு விதமான ஆசீர்வாதம். ஆண்டவர் சும்மா அப்படி எடுத்த உடனே ஆசீர்வதித்திருவாரா? இல்லை. கீழே வாசிக்கிறோம் இங்கே நெகேமியா வெளியே சொல்லும்போது, அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளவனாக கண்டீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிப்பதற்கு முன்பதாக அவனை பரிசோதிக்கிறார். அவனுடைய வாழ்க்கை அவர் அவர் புடமிட்டு பார்க்கிறார். நான் இவனை ஆசீர்வதிப்பதற்கு இவன் ஏற்ற நபரா? நான் என்னுடைய ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பதற்கு இவன் தகுதியானவனா என்று சொல்லி நம்மை முதலாவது அவர் தகுதிப்படுத்த விரும்புகிறார். ஆபிரகாம் உண்மை உள்ளவன் என்று கண்டான். இது ஒரு பயங்கரமான ப்ராசஸ். நாம் தேவனுடைய பார்வையிலே நீதிமான் என்று பெயர் வாங்குவதற்கு, நாம் தேவனுடைய பார்வையில நல்லவன் என்று பெயர் வாங்குவதற்கு சில காலங்கள் எடுக்கும். அதுதான் நம்மை சோதனைக்குள் நடத்தும். பலவிதமான பாடுகள் நமக்கு வரும். ஆனால் அதிலே நாம் தேர்ச்சி அடைய வேண்டும். சொல்லப்போனால் அது ஒரு ஒரு பரீட்சை நமக்கு. இதில் பாஸ் பண்ணிட்டோன்னா வேலை தான். அதாவது ஒரு வேலை, நல்ல ஒரு வேலையை கொடுப்பதற்கு மூணு ரவுண்டு நாலு ரவுண்டு இன்டர்வியூ வைப்பாங்க. அதில் first round pass, second round pass, third round ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஃபோர்த் ரவுண்டு அதோட கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த நாலுலையும் பாஸ் பண்ணிட்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டரு ஸ்டார்டிங்லேயே one point two zero salary அப்படிங்கும்போது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ அதே போல தான் தேவனும் ஆபிரகாம் என்ன செய்தார்? உண்மை உள்ளவன் என்று கண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு முதலாவது நாம் நம்மை தேவனுக்கு முன்பதாக நம்முடைய தரத்தை ப்ரூவ் பண்ண வேண்டும், நிரூபிக்க வேண்டும். நிரூபிக்க நிரூபிச்சிட்டோம்னு சொன்னா அப்புறம் அள்ளி வீசிடுவார் ஆசீர்வாதங்கள். இந்த நிரூபிக்கக்கூடிய காலங்கள் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும், நம்முடைய பரிசுத்தம் சோதிக்கப்படும், நம்முடைய உத்தமம் சோதிக்கப்படும், நம்முடைய ஜெப வாழ்க்கை சோதிக்கப்படும், நாம் ஆண்டவரை தேடுவது சோதிக்கப்படும், நம்முடைய பொருளாதாரம் சோதிக்கப்படும். நோய் வரும்பொழுது எப்படி இருக்கிறோம், தேவைகள் மத்தியில் எப்படி இருக்கிறோம், எந்த அளவு ஆண்டவரை தேடுறோம், ஆண்டவர் ஜெபத்தை கேட்காட்டாலும் அவரை தேடுறோமா, ஆண்டவர் நமக்கு சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காததெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம அவரை தேடுறோமா? நிரூபிக்கணும். இந்த இடத்துல உண்மையுள்ளவன் என்று நிரூபிக்கணும். ஒரு மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். கன்ஃபார்ம் பண்ணி டிக்ளேர் பண்றாரு, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். இங்கே நெகேமியா சொல்றாரு, நீர் அவனை உண்மையுள்ளவனாக கண்டீர். அந்த சோதிக்கிற விஷயத்துல கூட அப்போ ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ஏற்கனவே ஆபிராம் தேவனுடைய பார்வையிலே பிரியமானவனா இருந்து நிறைய ஆசீர்வாதங்களை ஆண்டவர்கிட்ட வாங்கியாச்சு. ஆனா அந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல தன்னுடைய மகனை கொண்டு போய் பலியிடுகிறானா என்கிற விஷயத்துல கூட ஆண்டவர் சோதித்து, நீ தேவனுக்கு பயப்படுகிறவர் என்று கண்டேன் என்று சொல்லி மறுபடியும் ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு முன்பாக நம்மை உண்மை உள்ளவன் என்று நிரூபிப்பதற்கு பிரயாசப்படுங்கள். நிரூபிக்கப்பட்டால் அப்புறம் நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்புறம் நீங்க எதை ஆசைப்பட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்களை இருதயத்துக்கு ஏற்றவனா மாற்றிடுவார். மற்றவங்ககிட்ட சொல்லுவார், அவன் என்னுடைய தாசன்னு சொல்லுவார், என் ஊழியக்காரன்னு சொல்லுவார், என் பிள்ளைன்னு சொல்லுவார், என் வீட்டில் அவன் உண்மையுள்ளவன், அவனை பற்றி பேசுறதுக்கு நீ யாருன்னு கேட்பாரு. முதலாவது உங்களை தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவரனாக நிரூபிக்க பிரயாசப்படுங்கள். அந்த ப்ராசஸ், அதில் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அடுத்து உங்களுக்கு கையில் அடுத்து இன்னும் எல்லாம் முடிஞ்சது. சிலர் கடைசி நேரத்தில் அவுட் ஆயிடுவாங்க. கடைசி வரை ஆண்டவர் நமக்கு வைக்கிற அந்த பரிசோதனையில் ஜெயித்துட்டோம்னு சொன்னால் அப்புறம் ஆசீர்வாதம் என்னும் கீயை நமக்கு தருவார். எங்கே வேணாலும் போய் திறந்து எடுத்து அனுபவித்து கொண்டே இருக்கலாம். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆபிரகாமை நீர் உண்மையுள்ளவன் என்று கண்டீர், எனவேதான் ஆசீர்வதித்தீர். அதுபோல எங்களுடைய வாழ்க்கையில நீர் அனுமதிக்கும் எல்லா காரியங்களையும் நாங்கள் பொறுமையோடு இருந்து எங்களை உமக்கு முன்பாக உத்தமனாக நிரூபிக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒரு ஆபிரகாம் நிரூபித்தார், ஒரு யோபு தன்னை உத்தமன் என்று நிரூபித்தார். இவர்கள் எல்லாரும் நிரூபிக்கப்பட்ட பிறகு ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அதுபோல நாங்களும் எங்கள் பாடுகள், பிரச்சனைகள், சோதனைகளிலே எங்களை உமக்கு முன் முன்பாக உண்மையுள்ளவர்களாக ப்ரூவ் பண்ண, நிரூபிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்ய. இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.